காதல்னு சொன்னாலே கெட்ட வார்த்தைன்னு பல பெத்தவங்க நினைக்கிறாங்க. ஜாதி, மதம், ஸ்டேட்டஸ்னு எல்லாமே காதலுக்கு எதிரி. இந்த காதல் எதிர்ப்பு வெறி பல அப்பாவி உயிர்களை காவு வாங்கிட்டு வருது. இப்போ சமீபமா திருநெல்வேலியில நடந்த Kavin கொலை வழக்கு தமிழகத்தையே உலுக்கி போட்டுச்சு. இப்போ இன்னொரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு. மயிலாடுதுறை அரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவரோட மகன் வைரமுத்து, வயசு இருபத்தெட்டு, டூ வீலர் மெக்கானிக். அதே பகுதியைச் சேர்ந்தவங்க மாலினி, வயசு இருபத்தி ஆறு. பட்டதாரியான மாலினி சென்னையில வேலை செய்யறாங்க. வைரமுத்துவும் மாலினியும் ரொம்ப வருஷமா லவ் பண்றாங்க. மாலினியை விட வைரமுத்து ஸ்டேட்டஸ்ல குறைஞ்சவருன்னு சொல்லி மாலினி பெத்தவங்க இந்த காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மாலினி அப்பா குமார், அம்மா விஜயா மற்றும் ரெண்டு அண்ணன்களும் வைரமுத்து குடும்பத்தோட அடிக்கடி சண்டை போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைரமுத்து வேலை பார்க்குற மெக்கானிக் ஷெட்டுக்கு போன மாலினியோட அம்மா விஜயா வைரமுத்துக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க.
இல்லடா, உனக்கு அறிவு இருக்காடா? நீ ஆம்பளை தானடா, ஆம்பளை தானே.
பேசு பேசு
என்கிட்ட முதல்ல என்கிட்ட முதல்ல நீ நீ ரெக்கார்டு ஏடாண்டா, நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ?
பேசு பேசு. ம் ஆ ம் சரி.
நீ ஆம்பளை தான் நேரா பேசுவடா, நேரா பேசுவ. ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ யார் உன்னை விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, என்னடா செல்லு வச்சுக்கணும் பேச பேசுங்கிறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பார்த்து பாத்துக்கோ.
சரி, பேசு.
என் புள்ளைய என் புள்ளைய நான் உன் தங்கச்சி நீ அடிக்க உரிமை இருக்கா இல்லையா தம்பி? என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு உனக்கு உரிமை கிடையாது. அது சம்பாதிக்க பணம் வரைக்கும் இன்னைக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தது. இந்த இதை நீ பேர கேட்டு ரெக்கார்ட் பண்ண இதா?
சரி, பேசு பேசு பேசு.
ஆ, நீ ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? ரெக்கார்ட் பண்ண இதா? ஆ, என் பிள்ளைய கேட்க நீ யாரா? நீ யாரு? நீ நீ யாரு?
பேசு பேசு பேசு.
ஆ, என்ன பெரிய மச்சர் சொல்லி வச்சுட்டு என்ன பேசுறேன்னா? நீ என்ன ஆம்பளை இருந்தாடா? நீ என்கிட்ட நேரம் போதா?
ஆ ஆ
நான் பொம்பளை தாண்டா பேசுறா, நான் பொம்பளை தாண்டா பேசுறேன், நீ என்கிட்ட பேசுறா? பெரிய செல்லு வச்சேன்னா அரைஞ்சிரும்.
பண்ற.
இந்த நிலையில செப்டம்பர் பதினாலாம் தேதி மாலினி சென்னையிலிருந்து ஊருக்கு வந்திருக்காங்க. அப்போ மாலினி வைரமுத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. இதனால மாலினி வீட்டுல வழக்கம் போல சண்டை போட்டிருக்காங்க. பிரச்சனை பெருசாயி மயிலாடுதுறை ஸ்டேஷன் வர போயிடுச்சு. விசாரணையில மாலினியும் வைரமுத்துவும் அவங்க காதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. இதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் மேஜர், அதனால அவங்க விருப்பப்படிதான் செய்ய முடியும்னு போலீஸ் பேசி முடிச்சிட்டாங்க. இதை கேட்டு டென்ஷனான மாலினி பெத்தவங்க ஸ்டேஷன்ல வச்சே ரொம்ப எகிரி இருக்காங்க. எங்களை அசிங்கப்படுத்திட்டியேன்னு கோவத்துல கொந்தளிச்சிருக்காங்க. இனி எங்களுக்கு நீ பிள்ளையே இல்ல, இனி வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால மாலினிய வைரமுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
வைரமுத்து வீட்டில் வச்சு பெரியவங்க பேசி முடிச்சு சீக்கிரமே ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு முடிவு பண்ணி இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சுன்னு மாலினி நிம்மதியா சென்னைக்கு கிளம்பியிருக்காங்க. பத்து வருஷ காதல் கை கூட போகுதுன்னு மனசுல சந்தோஷத்தோட ஊருக்கு கிளம்புன மாலினிக்கு கொஞ்ச நேரத்துல கொடூர செய்தி வந்திருக்கு. மாலினிய ட்ரெயின் ஏத்தி விட்டுட்டு வைரமுத்து திரும்ப வீட்டுக்கு போயிருக்காரு. திடீர்னு அவரை வழிமறிச்ச ஒரு அஞ்சாறு பேர் இருந்த மர்ம கும்பல் பயங்கர ஆயுதங்களை எடுத்திருக்காங்க. ஏதோ தப்பா இருக்குன்னு உணர்ந்த வைரமுத்து வண்டியை கீழே போட்டுட்டு உயிர் பிழைக்க ஓடியிருக்காரு. ஆனா கொலைவெறி பிடிச்ச கும்பல் வைரமுத்துவ சரமாரியா வெட்டிருக்கு. தலை, கழுத்து, ரெண்டு கையிலையும் ஆழமா வெட்டு விழுந்ததால வலியில அலறின வைரமுத்து அப்படியே சுருண்டு விழுந்துட்டாரு. விஷயம் தெரிஞ்சு வந்த வைரமுத்துவோட பெத்தவங்க உடனே வைரமுத்துவ மயிலாடுதுறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா வைரமுத்து இறந்துட்டாரு. விஷயம் தெரிஞ்சு அந்த மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் ஸ்பாட்டுக்கு போய் விசாரிச்சிருக்காரு. ஏற்கனவே மாலினியோட அம்மா விஜயா வைரமுத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்த வீடியோவை போலீசார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. மாலினி குடும்பம் தான் கொலை செஞ்சதா வைரமுத்து வீட்டார் போலீசார்கிட்ட குற்றம் சாட்டி இருக்காங்க. வைரமுத்துவை கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்ச மாலினி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. நம்மள வாழ விடாம அநியாயமா கொன்னுட்டாங்களேன்னு மாலினி கதறி எழுதிருக்காங்க. நாம தோத்துட்டோமா, நான் பேசுறது உனக்கு கேட்கலையா முத்துன்னு கதறி எழுத மாலினிய சுத்தி இருந்தவங்க சமாதானம் பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க.
என்ன சொல்றது? வளைச்சு வளைச்சு என்ன மட்டும் போட்டு அவனை நம்பி வந்தேன். தனியா தான் போனேன், தனியா போனேன், என்னையுமே வாழ விடல. தனியா மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, முத்து பேசி போட்டோ எடுக்க மாட்டாங்களே. நான் மட்டும் என்னதான் கதறுது? முத்தா இதுதான் ஊர்வலமாடா, ஊரே மாயவரமே பக்குதுடா. நீ அடியாமங்களை மட்டும்தான் ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப மாயவரமே பக்குதுடா.
போலீசாரோட முதல் கட்ட விசாரணையில கொலை செஞ்சது மாலினியோட அண்ணன்கள்னு தெரிய வந்திருக்கு. மாலினியோட அண்ணன்கள் குகன், குணால், அவங்க உறவினருங்க சுபாஷ், கவியரசன், பாஸ்கர், அன்புநிதினு ஆறு பேரும் சேர்ந்துதான் கொலை செஞ்சிருக்காங்க. கவியரசன் மற்றும் சுபாஷை போலீசார் அரெஸ்ட் பண்ணி இருக்காங்க. தலைமறைவா இருக்க நாலு பேரை போலீஸ் தேடிட்டு இருக்கு. இந்நிலையில வைரமுத்துவ கொலை பண்ண எல்லாரையும் உடனே அரெஸ்ட் பண்ணணும்னு மாலினி மயிலாடுதுறை ஹாஸ்பிட்டல் வாசல்லே உட்கார்ந்து மறியல் செஞ்சிருக்காங்க.
அவங்க அப்பா பேரு குமார், எங்க அப்பா பேரு குமார் தான். பத்து வருஷமா நான் லவ் பண்ணேன் அந்த பையனை, வைரமுத்துங்கிற பையனை பத்து வருஷமா லவ் பண்ணேன். அவனுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு. தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணேன். அப்பா அம்மா போராட்டத்தோட சம்மத்தோட நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். அவங்க என்ன கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தேன். அடிச்சாங்க, உதைச்சாங்க, எல்லாத்தையுமே அனுபவிச்சு பத்து ஆண்டு காலமாவே அனுபவிச்சேன்.
திருப்பி நான் வந்து சென்னையில வேலைக்கு போனேன். ரெண்டு வருஷமா சென்னையில தான் வேலை பார்க்குறேன், சூப்பர்வைசரா இருக்கிறேன். சென்னையில வேலை பார்த்து அப்பப்போ வீட்டுக்கு வருவேன். அப்பப்பயும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் அந்த பையன்ட்டு சொல்லுவேன், இது மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்க, வேற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு டார்ச்சர் பண்றாங்க முத்து, நீ என்ன முடிவு சொல்லு, நான் அம்மா அப்பா சம்மதத்தோட பொண்ணு கேட்கிறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்குமா நீ அப்படிதான் சொன்னாங்க. இப்போ வந்து ஊர்ல இருந்து திரும்பி வீட்டுக்கு வந்தப்பையும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோச்சிட்டு போய் பெருமா வீட்டுல இருந்தேன். பெருமா வீட்டுல இருந்தோடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட், அந்த பையன் வந்து ஆனந்த பட்டறையில வேலை பாக்குறாங்க. பட்டறையில போய் அடிச்சு இவங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னையும் வர சொன்னாங்க, அவங்க வீட்லயும் வர சொன்னாங்க. எல்லாருமே வந்தோம். வந்தோடனே போலீஸ் என்ன கேட்டாங்க, முன்னாடி என்ன விசாரிச்சாங்க, அவங்கள விசாரிச்சாங்க. அதுக்கு ஆறு மணிக்கும் பிறகுதான் நான் வந்தேன். என்ன விசாரிச்சாங்க, நான் எல்லாரோட சம்மத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் பத்து வருஷமா நான் இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்கல, நான் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பையனையும் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான், அந்த பையன் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்னு கேட்டான். ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும், அந்த பையன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டான். அவங்க பண்ணுவாங்க, எத்தனை வருஷமா இருந்தாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, எங்களுக்கு ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும் அப்படிதான் நாங்க சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ஆறு மாசமா வெயிட் பண்ண முடியாது, எங்களுக்கு பொண்ணு தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வரல. எங்க அப்பா கல்யாணம் சம்மத்தோட பொண்ணுன்னு தான் இருந்தாங்க. எங்க நடுசித்தப்பா பாஸ்கரன் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பொண்ணு வேணாம், அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டா நாங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றோம், அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் வந்து அப்பா அம்மா வேணாம் நான் எழுதி கொடுக்கல, நான் முத்த திருமணம் செய்யணும், பத்து ஆண்டு லவ் பண்ணேன் அப்படின்னு தான் நான் எழுதி தந்தேன்னா அப்பா அம்மா எனக்கு வேணான்னு நான் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் எழுதி கொடுத்தேன்னா ஒரு போட்டோ எல்லாரும் நிக்க வச்சு போட்டோ எடுத்து நீங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு போலீஸ் சொன்னாங்க. நீங்க கல்யாணம் பண்றதுக்கு உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த பையன் மேல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி தான் நான் திருப்பி வந்தேன். எங்களை என்ன பண்ணாங்க, இந்த அப்பா கார்ல அழைச்சிட்டு போய் அவங்க மாமா வீட்டுல விட்டாங்க. நாங்க அங்க போய் ரெண்டு நாளா இருந்தோம். மூணு நாள் நான் சென்னை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வேலை பார்க்க போறேன், நான் அங்க போய் இருக்கிறேன், ஒரிஜினல்லாம் என்னோட ரூம்ல தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வந்துட்டு நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும், நான் போயிட்டு வரேன் முத்து அப்படின்னு சொன்னேன். ஏத்தி ஒன்னே கால் ட்ரெயினுக்கு அவங்க தான் ஏத்தி விட்டாங்க. ஏத்தி விட்டுட்டு நான் அப்பயே சொன்னேன், நான் போல, நாலு மணி ட்ரெயின் கழிச்சு நான் போறேன் அப்படின்னா, இல்ல வீட்டுல வேலை பாக்குறாங்க, நீ போமாலினி, ஒரு வாரம் கழிச்சு நான் உன்னை பார்க்க நான் வரேன், நீ போமாலினி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் போனேன். அவங்களும் வேலை பார்த்துட்டு போறப்பதான் இவனை வாட்ச் பண்ணி, இவனை ரெண்டு நாளா இவன் வீட்டுக்கு வரல, இவன் எங்கதான் தங்கியிருக்கான் அப்படிலாம் வாட்ச் பண்ணி நேத்து வீட்டுக்கு போனோன்னா இவன் வேலை பாக்குறாங்க இன்னைக்கு வீட்டுல, இவன் என்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு தான் இவனை வாட்ச் பண்ணி வெட்டியிருக்கானுங்க.
இவனை மேலே எஃப்ஐஆர் போட்டு கேஸ் பண்ணும். இப்போ நான் வீட்டையும் இழந்துட்டேன். பத்து வருஷம் லவ் பண்ண இவனையும் இழந்துட்டேன். எனக்கு சட்டபூர்வமான நடவடிக்கை வேணும்.
மாலினியோட அம்மா வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. மாலினியோட அப்பாவும் வைரமுத்துவோட அப்பாவும் தான் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. இதனால மாலினியோட அம்மா தான் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் விசிக கட்சியினர் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. மாலினி பெத்தவங்க மேல ஜாதிய வன்கொடுமை வழக்கு போடணும், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி கிடைக்கணும், ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் போட்டு கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. பிரச்சனை பெருசானதால அரசியல் கட்சியினரும் வைரமுத்து உறவினர்களும் மயிலாடுதுறை கும்பகோணம் ஹைவேல சாலை மறியல் செஞ்சிருக்காங்க. இதனால கடும் டிராபிக் ஜாம் ஆகியிருக்கு. ஸ்பாட்டுக்கு வந்த எஸ்பி ஸ்டாலின் மற்றும் தாசில்தார் சுகுமாரன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கலைச்சிருக்காங்க. பத்து வருஷ காதலனை இழந்து கதறி துடிக்கிற மாலினிக்கு முறையா நீதி கிடைக்கணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு.